நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ கொடைக்கானலில் இருக்கோம். கொடைக்கானலில் ஃபார்ம் லேண்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். எல்லாருடைய கனவும் ஒரு ஹில் ஸ்டேஷனில் நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கணுங்கிறத கனவை நனவாக்குற மாதிரி இந்த இடம் அமையுது. கொடைக்கானல்லேருந்து பழனி ரோட்டில் தான் இந்த இடம் இருக்குது. அருமையான லொக்கேஷன், அருமையான வியூ பாயிண்ட்டு, ட்ரெக்கிங் போகிறதுக்கு ஏற்ற ஏரியா. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில், நீங்கள் வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கொடைக்கானல் பழனி ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பிஎல் செட்டுங்கிற இடம். இருபத்தஞ்சி சென்ட் பிளாட்டாக பிரிச்சிருக்காங்க. இருபத்தஞ்சே பிளாட் மட்டும்தான் இருக்குது. இப்போ கொடைக்கானலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகம். ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணும்படியாக இருக்கும். டிராஃபிக்கில் மாட்டிருப்போம். அதே மாதிரி க்ரௌடு அதிகம். ஆனால் இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் உங்கள் வீக்கெண்டை, வெக்கேஷனை ரிலாக்ஸாக ஃப்ரீயாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இந்த மாதிரி ஹவுசஸ் உள்ளே வருது. டோம் ஹவுஸுன்பாங்க. இந்த மாதிரி ஹவுசஸ் உள்ளே கொண்டு வர்றாங்க. இபி லைன் உள்ளேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ட்ரெக்கிங் போய்க்கலாம். ட்ரெக்கிங் போகிறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்குது. சைக்கிளிங் எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ளே கொண்டு வராங்க. அதனால் இந்த இடத்த நீங்கள் வந்து பாருங்கள். இங்கே இடம் வாங்குறவங்களுக்கு மாத வருமானம் தரக்கூடிய ஒரு பிளானும் இருக்குது. இல்லை வருட வருமானமாக நம்ம வாங்குறதுக்கான ஒரு பிளானும் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு சைட் விசிட் வாங்க. வந்து இடத்த பார்த்துட்டு அந்த பிளானையும் தெரிஞ்சுக்குங்க. அப்புறமா நீங்கள் இடத்த புக் பண்ணுங்கள். வீடியோவோட எண்ட்லேயும் எங்கள் நம்பர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் தரோம். உங்களுக்கு இந்த இடத்த பார்க்கணுன்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் மூலமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஃபுட்டு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி தரோம். வந்து சைட்டை பாருங்கள். பார்த்துட்டு ஒரு ஐடியாவுக்கு வாங்க. இன்னும் பல வீடியோஸ் வந்து கொடைக்கானல் இடத்த பற்றி வருது. அதனால் வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you so much.